அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் நான்காம் தேதி, புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். விவசாயிகளுக்கு, நண்பர்களுக்கு இது உண்மையாக தெரிஞ்சிச்சின்னா அவங்களையும் சப்ஸ்கிரைப் சொன்ன பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். சரி, வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். நேற்று இரவு வந்து கடுமையான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். அந்த மழை வந்து ஆங்காங்கே பெஞ்சிட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம ஊரில் தூறிக்கிட்டு இருக்கு. மணல்மேடு சுற்று வட்டாரங்களில், டெல்டாவில், மயிலாடுதுறையெல்லாம் தூ தூறல், பெரிய மழையெல்லாம் இல்லை. நான் சொல்லிகிட்டே இருப்பேன்ல, குழப்பமான வானிலை, குழப்பமான வானிலைன்னு. அதாவது வந்து இனிமேல் வந்து மேற்கில் உருவாகிற மேகம் அல்லது கிழக்கில் உருவான இடிமழை மேகம் வங்கக்கடலின் பகுதிகளுக்கு நகர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இனிமேல் அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது வந்து இங்கே ஒரு சுழற்சி கோபால்புட்டேருந்து போனது வந்து வங்கக்கடல்லேருந்து போனது வந்து இமயமலைக்கு போயிடுச்சு. இன்னொரு சுழற்சி குஜராத்லேருந்து அரபிக்கடலில் ஒரு புயலாக, சிவியர் சைக்கிளோன்னு சொல்கிறாங்க, தீவிர புயலாக கீழே இறங்கியிருக்கு. அது போக போக வரதில்லை. அது வந்து மேற்கத்திய கலக்கத்தால் திருப்பி போன மச்சான் பூமணத்தோடங்கிற மாதிரி பழமொழியை மாதிரி அது வந்து திரும்பி இதுக்கே வரப்போகுது. இதுதான் குழப்பமான வானிலை மாற்றம், ரைட்டுங்களா? திருப்பி வந்து இனிமே ஒரு தீபாவளி வரைக்குமே, வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிற வரைக்குமே, ஏன்னா வடகிழக்கு காற்று திரும்ப போகுது, அதனுடைய சிம்டம் தான் இது. இனிமேல் மேகம்லாம் வந்து வங்கக்கடலுக்கு இங்கேருந்து மேற்கேருந்து கிழக்க போகணும்லாம் நினச்சிட்டு இருக்க முடியாது. இனிமேந்து கிழக்கேருந்து மேலே தெற்கே இருந்து வடக்கு இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இப்போயே வந்து மேகங்கள் கடலில் இருக்குது. அது அப்படியே கடலில் நகர்ந்து போயிடும், இனிமேல் மழை பெய்யாது, உடனே அறப்பறத்தலாம் அப்படிலாம் நினச்சிங்கன்னா அது வந்து சரியாக இருக்காது. ஏன்னா இது வந்து எப்பொழுதுமே ஏற்படுறது தான், இன்றைக்கி நேற்று ஏற்படுறதில்ல, எப்பொழுதுமே ஏற்படுறது தான். தமிழக நிலப்பரப்பின் மீது மேற்கு, தென்மேற்கு, தெற்கு என நகரலாம். ஆந்திரா, கர்நாடகா ஒட்டிய பகுதியில் வடக்கு கடலோர பகுதியில் உருவ இடிமழை மேகங்கள் தெற்கு, தென்மேற்கு, மேற்கு எனவும் நகர்றதுக்கு முற்படும். இது வந்து அக்டோபர், அதாவது வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கிற வரைக்கும் பதினாலு பதினாறு பதினேழு வரைக்கும் கூட இருக்கும். பதினெட்டு தான் ஆரம்பிச்சிடணும்னு சொல்கிறாங்க. நம்ம தான் சொன்னேன், நான் சொன்ன மாதிரி பதினாலு பதினஞ்சே நமக்கு வடகிழக்கு பருவமழை தான். இந்த இந்த காற்று திசை மாறுற நேரத்தில் நம்ம எல்லாருமே மேப்பு பார்க்குறோம், விண்டு மேப்பு பார்க்குறோம், இல்லை வெதர் மேப்பு பார்க்குறோம். அது வந்து கண்ணா அப்படின்னான்னு காட்டுங்க. ஏன்னா அது வந்து கம்ப்யூட்ரு, அது வந்து அதை ஒரு அளவுக்கு அதுக்கு வந்து ஒரு டேட்டா கொடுத்தா அதை அனலைஸ் பண்ணி அதை சொல்லும். அது அவ்வளோதான், அது அதனால் முடியும். அதனால் அது வந்து எப்படி சொல்கிறது, அது நட்டுக்கான்ற மாதிரி அது வந்து காட்டும். அதனால் வந்து முன்னுக்கு முன்னு முரணாக காட்டும். Radar radar correct, radar nowcast அலர்ட்னு சொல்கிறாங்களே, செயற்கைக்கோள் புகைப்படம் தான் நிகழ்நேரத்தில் அதிக அளவில் பயன்படும். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் இடிமழை திருவிழா இன்னையிலேருந்து இனிதே ஆரம்பமாகிறது. இடிமழை மேகங்கள் கிழக்கில், வடகிழக்கில், வடகிழக்கில் உருவாகி மேற்கில் நகர ஆரம்பிக்கும். அதுதான் இப்போ வந்து ஹைலைட்டு. மேற்கு நோக்கி நகரும் பட்சத்தில் கடலோர பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் இடங்கள், உள் மேற்கு தென்கிழக்கு பகுதிகளில் அதிக மழை கிடைக்கும். இதில் வந்து எந்த விதமான சந்தேகத்துக்கும் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து கடலுக்கு மேகம் போயிடுச்சு, எல்லாம் மேப்பை பார்த்துட்டு இருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். அதனால் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அலட்சியம் பண்ணாதீங்க. எப்போ வேணாலும் திரும்பி தெற்கே இருந்து வடக்கோ மேற்கே இருந்து கிழக்கே இருந்து மேற்கோ மேகங்கள் நகர ஆரம்பிக்கும். அதனால் இன்றைக்கி நம்ம டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இனிமே ஒரு பதினஞ்சு தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் ரேடாரை பார்க்குறது தான் நல்லது. விண்டு மேப்பு, வெதர் மேப்பெலாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கண்ணாப்பின்னான்னு தான் காட்டும். ஏன்னா அதுக்கு கொடுக்குற ஃபீடு அவ்வளோதான். அது வந்து அதை வச்சுட்டு தான் அது சொல்ல முடியும். அதனால் சொல்ல முடியாதுங்கிறது தான் நிதர்சனம். ரேடார் வந்து கரெக்டாக காட்டி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் வந்து ரேடார் இதெல்லாம் வந்து ஆறு மா மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாத்திரை மேப்பு. ரேடாருங்கிறது வந்து அப்பப்போ நடக்கிறது. அதில் டைம் போட்டிருப்பாங்க ரேடாரில். அந்த டயத்துலேருந்து அஞ்சரை மணி நேரம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாக்கி விஷயங்கள்லாம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அதற்காக தான் போட்டேன். நன்றி, வணக்கம்.